இதில் சவுக்கு சங்கருக்கு பிடிச்ச ஆட்சினா எது? ஒரே வார்த்தையில், விளக்கமே வேண்டாம்.
நான் ரெண்டு ஆட்சியையும் வந்து நான் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது.
நீங்கள் நல்லா சாட்டிஸ்ஃபையான ஒரு கட்சினா இது இந்தியாவில்
அப்பையும் என்னால் வந்து உங்களுக்கு தெளிவாக இல்லை இல்லை இல்லைங்க.
சார்?
நான் ஏன் நீங்கள் அப்படி பார்க்காதீங்க. காங்கிரஸ் கட்சியில் வந்து நீங்கள் அங்கே இந்துத்துவா பேசிட்டும் காங்கிரஸ் கட்சி உள்ளே இருக்கலாம், இடதுசாரி பேசிக்கிட்டும் நீங்கள் காங்கிரஸ் கட்சி உள்ளே இருக்கலாம்.
உள்ள இருக்கலாம்.
சரி, சிபிஎம் சொல்லலான்னு பார்த்தா சிபிஎம் இருபத்தஞ்சு வருஷம் ஆட்சியில் வந்து மேற்கு வங்கத்தில் அவர்கள் எவ்வளவோ அராஜகங்கள் பண்ணிய காரணத்தினால தான் இன்றைக்கி கவுன்சில் சீட்டில் கூட ஜெயிக்க முடியாத பரிதாப நிலைக்கு அவர்கள் போயிருக்கிறார்கள். பிஜேபி ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு பர்மிஷன் கேட்குறாங்க, அது கூட கொடுக்கல இந்த அம்மா. உங்களுக்கு இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியிலேயே வந்து இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தது வந்து திராவிட இயக்கன்றதை நம்ம மறந்துடக்கூடாது.
திராவிட இயக்கம். எஸ் எஸ்.
இன்றைக்கி இருக்கிற திமுக சுத்தமாக மறந்துடுங்க. இதெல்லாம் தாண்டி உருவாகி வளர்ந்தது இன்றைக்கி அது ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக மாறிடுச்சுன்ற அந்த வருத்தம் இருக்குது. என்னோட ப்ரிஃபரன்ஸ் வந்து dmk.
வா, இந்த ஒரு பதிலை வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது சார்.
இல்லை, நான் என்ன கன்வின்ஸ் பண்ணிக்காமல் சொல்லக்கூடாது, பேச்சுக்காக இது அதுன்ட்டு சொல்லக்கூடாதுன்றதுனால தான் நான் இவ்வளோ யோசிக்கிறேன்.
Okay, correct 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 கரெக்ட் சார். இப்போ அந்த கேள்வியை கேட்குறேன்.
அப்போல்லாம் வந்து அடிக்கடி வந்து ஸ்லம்ஸில் தீப்பத்திக்கும்,
அது கொளுத்துறாங்களா பற்றிக்கு தானே தெரியாது.
சொல்ல முடியாது.
ம்,
யார் யாருக்கெல்லாம் பட்டா இல்லையோ கொடுங்கன்ற முடிவுக்கு இந்த அரசாங்கம் வந்துருச்சு. ஏழைங்களுக்கு அரசாங்கம் உதவி பண்ணுறதுல என்னங்க தப்பு? இந்த ஏழைங்களுக்கு உதவாத அரசாங்கம் எதுக்குன்ற
இதை தான் சார் ப்ரைம் டைம் டிபேட்டில் போடணும்னு எதிர்பார்க்குறோம்.
அதுதான், அது பண்ணுறது இல்லைன்ற.
அதுக்கு தான் இவ்வளோ தூரம் கேட்டேன் சார் உங்ககிட்ட. வணக்கம் MaayaM Studios நேயர்களே. savukku shankar அவர்கிட்ட நிறைய கேள்விகளை கேட்க போகிறோம். அவரும் நிறைய விஷயங்களும் பதிலாக கொடுக்க போகிறாரு. நிகழ்ச்சிகளை போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கார்த்திக். நல்லா இருக்கேன் கார்த்திக்.
நல்லா இருக்கீங்க சார். ஒரு மிகப்பெரிய கேள்வி உங்ககிட்ட கேட்கணும். அதுக்கு முன்னாடி துணை கேள்வி கேட்டுறேன். உங்களோட மனநிலை முதல்ல சோதிச்சுக்கிறேன். தமிழகத்தில் இது வரைக்கும் திமுக அதிமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்குல்ல, இதில் சவுக்கு சங்கருக்கு பிடிச்ச ஆட்சினா எது? ஒரே வார்த்தையில், விளக்கமே வேண்டாம்.
நான் ரெண்டு ஆட்சியையும் வந்து நான் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது. நான் இது இயல்பாக சொல்கிறேன் நான். ஏன்னா இந்த இரண்டு ஆட்சிகளுமே தமிழகத்தோட முன்னேற்றத்தில் பெரிய அளவில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. நான் ஜெயலலிதாவெல்லாம் நீங்கள் ஒரு ஒரு நாலு அஞ்சு வருஷம் முன்னாடி நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா பளிச்சுன்னு வந்து திமுக ஆட்சின்ட்டு நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த வரைக்கும் நான் கடுமையாக அவர்களை விமர்சனம் செய்திருக்கிறேன். ஆனால் ஜெயலலிதா இறந்த பிறகு இந்த நான்கு ஆண்டு காலம் எடப்பாடி ஆட்சியை பார்த்தோன்னே ஜெயலலிதா எவ்வளோ நல்லா ஆட்சி நடத்திட்டு இருந்தாங்க அப்படின்றது எனக்கு புரிய வருது. உதய முன் மின் திட்டமா தமிழ்நாட்டுக்கு அது ஆபத்தானது, கிளம்பு. நீட்டா ஒத்துக்க மாட்டேன். பிரதமர் வந்து பிரதமரை வந்து உங்க சந்திக்கணும்னு வச்சுங்களேன், பிரதமர் இவங்க வீட்டுக்கு வந்து பார்ப்பார் இல்லையா? ரெண்டு மூணு வாட்டி வந்து பார்த்துருக்காங்க.
ஆ ஆ ஆ
ஓகேவா? இல்லை மேடம் இது இப்படி தமிழ்நாட்டுக்கு இது வேணாம் போ, அவ்வளோதான். அண்டு வந்து இந்த சேப்பாக்கம் அரசு விருந்தினர் மாளிகைக்கு பக்கத்தில் யார் ஆர்ப்பாட்டம் கேட்டாலும் காவல்துறை வந்து அனுமதி கொடுத்துரும். நார்மலாக போனால் நாங்கள் அது இந்த ஏரியாக்குள்ளே பண்ணிக்கங்கன்ட்டு.
ம் ம்
பிஜேபி ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு பர்மிஷன் கேட்குறாங்க, அது கூட கொடுக்கல இந்த அம்மா.
நீங்கள் இந்த கூகுளில் ஃபோட்டோ தெரியுங்கன்னா பா தெரியும் உங்களுக்கு. இந்த எச் ராஜாவும் தமிழிசையும் போலீஸ்கிட்ட கோவமாக ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஃபோட்டோ இருக்கும். அந்த ஆர்ப்பாட்டம் தான் அது. இவங்க தடை மீறி ஆர்ப்பாட்டம் பண்ணுறேன்னு போனாங்க, பிடிச்சி அவ்வளோ பேரும் ஏற்றி மாட்டேது வண்டியில் அனுப்பிச்சு விட்டுருச்சு. இன்றைக்கி அந்த அம்மா இருந்ததாங்கன்னா பிஜேபி இந்த ஆட்டம் ஆடுமா? ஓகேவா? அதே மாதிரி திமுகவும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே மாணவிகளுக்கு இலவச சைக்கிளு, பஸ் பாஸு, அம்மா உணவகம், குடிநீர், உப்பு, கிப்பு, இது போக இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு ரெண்டு ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு பண்ணியிருக்காங்க.
காப்பீடு
குறைகள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சிக்கிட்டுமே ஆயிரம் குறைகள் இருக்குது சொல்கிறதுக்கு. அதனால் என்னால் சிம்பிளாக டக்குன்னு இதுதான் சிறந்த ஆட்சி அப்படின்றத நம்ம என்னால் டக்குன்னு சொல்ல முடியல.
வார்த்தைக்கு கூட சொல்ல முடியும்.
இல்லை, நான் சொல்ல மாட்டேன்.
சரி சார்,
ஏன்னா கான்ஷியஸோடு சொல்லணும். நான் எனக்கு முழுசாக நான் கன்வின்ஸ் ஆகாமல் நான் சொல்ல விரும்பல.
ஓகே சார். உங்களை கவர்ந்த கட்சினா எது சார் இந்தியாவில்? நீங்கள் நல்லா சாட்டிஸ்ஃபையான ஒரு கட்சினா எது இந்தியாவில்
அப்பையும் என்னால் வந்து உங்களுக்கு தெளிவாக இல்லை இல்லை இல்லைங்க.
சார்?
நான் ஏன் நீங்கள் இந்த அப்படி பார்க்காதீங்க. நான் நீங்கள் சொன்ன உடனே இந்த நமக்கு நினைவுக்கு வர எல்லா கட்சிகளையும் வந்து அனலைஸ் பண்ணி பார்க்குறேன். காங்கிரஸ் கட்சி ஓல்டஸ்ட்டு பார்ட்டி. காங்கிரஸ் கட்சியில் வந்து நீங்கள் அங்கே இந்துத்துவா பேசிட்டும் காங்கிரஸ் கட்சி உள்ளே இருக்கலாம், இடதுசாரி பேசிக்கிட்டும் நீங்கள் காங்கிரஸ் கட்சி உள்ளே இருக்கலாம்.
உள்ள இருக்கலாம்,
இந்த மாதிரி ஒரு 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 ப்ளூரல் தன்மையோட பன்முகத்தன்மையோட ஒரு கட்சி இருக்கிறது நல்லது. ஓகேவா? எல்லாரும் பேசலாம், நீயும் பேசு நானும் பேசுறேன், விவாதிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கு.
முற்போக்கா.
ஆனால் இதுவே பலவீனமாகவும் ஆகுது இல்லை இந்த கட்சிக்கு.
கண்டிப்பா.
ஸோ இடதுசாரிகளை சொல்லாமல், ஏன்னா நான் கட்சியில் ஒரு காலத்தில் உறுப்பினராக இருந்தேன் சிபிஎம்ல. சரி, சிபிஎம் சொல்லலான்னு பார்த்தா சிபிஎம் இருபத்தஞ்சு வருஷம் ஆட்சியில் வந்து மேற்கு வங்கத்தில் அவர்கள் எவ்வளவோ அராஜகங்கள் பண்ணிய காரணத்தினால தான் இன்றைக்கி கவுன்சில் சீட்டில் கூட ஜெயிக்க முடியாத பரிதாப நிலைக்கு அவர்கள் போயிருக்கிறார்கள். காலத்துக்கு ஏற்ப அவர்கள் தங்களை வளர்த்து கொள்ள சிபிஎம் இடதுசாரிகள் ரெண்டு, சிபிஐ சிபிஎம் ரெண்டு பேருமே தவறிவிட்டார்கள். தமிழகத்தில் எனக்கு வந்து நீங்கள் இப்போ கேட்குறதுக்கு ஒரு ஒரு அவுட்வேர்டாக பதில் சொல்லணும்னா தமிழகத்தில் மற்ற கட்சிகளோட ஒப்பீடுகள் திமுகவே எனக்கு பிடிக்கும்.
அப்பா
என்ன காரணம்னா ஒரு இயக்கமாக இது வளர்கிறதாக நான் பார்க்குறேன். உங்களுக்கு இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியிலேயே வந்து இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தது வந்து திராவிட இயக்கம்ன்றது நம்ம மறந்துடக்கூடாது.
திராவிட இயக்கம். எஸ் எஸ்.
இப்போ நார்த்தில் எல்லாம் நீங்கள் பல்வேறு கட்சிகள் சுதந்திரத்துக்கு பின் பின்பு உருவாக்கிய பல்வேறு கட்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நீண்ட நெடிய எழுபது எண்பது ஆண்டு கால வரலாறு பல கட்சிகளுக்கு இருக்குதான்றது என்னால் வந்து திமுக போல் ஒப்பிட முடியவில்லை. இன்றைக்கி இருக்கிற திமுக சுத்தமாக மறந்துடுங்க. பட்டு பகுத்தறிவு கொள்கை, சுயமரியாதை. ஏன்னா அந்த காலகட்டத்தில் திமுக யார் யார் கூட போரிட்டாங்கன்னா இந்த பக்கம் லெஃப்ட்டு கண்ணாப்புன்னு திட்டுவாங்க. ஏன்னா லெஃப்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. சிபிஐ சிபிஎம் வந்து ரொம்ப வலுவாக இருந்தாங்க. அவங்க கூட மோதல், இந்த பக்கம் காங்கிரஸ் எதிர்த்து மோதல், இன்னொரு பக்கம் பார்ப்பனிய சக்திகளை எதிர்த்து மோதல், இதெல்லாம் தாண்டி உருவாகி வளர்ந்தது. இன்றைக்கி அது ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக மாறிடுச்சுன்ற அந்த வருத்தம் இருக்குது. இருக்கிறதுல இந்த இந்த கட்சிகளோட வளர்ச்சிகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓவராலாக சொல்லணும்னா என்னோட ப்ரிஃபரன்ஸ் வந்து dmk.
வா, இந்த ஒரு பதிலை வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது சார்.
இல்லை, நான் என்ன கன்வின்ஸ் பண்ணிக்காமல் சொல்லக்கூடாது, பேச்சுக்காக இது அதுன்ட்டு சொல்லக்கூடாதுன்றதுனால தான் நான் இவ்வளோ யோசிக்கிறேன்.
Okay correct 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 கரெக்ட் சார். இப்போ அந்த கேள்வியை கேட்குறேன். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஓராவது வருஷத்துக்குள்ள தமிழகம் குடிசை இல்லாத மாநிலமாக மாற்றப்படும்னு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இப்போ வாக்குறுதி அளிச்சிருக்காரு. தேர்தலுக்கு முன்னாடி வாக்குறுதி அளிச்சா ஓகே, எலெக்ஷனுக்காக ஒரு சிலர் பேசுகிறாங்கன்னு சொல்லலாம் ஒரு சில தலைவர்கள். இவர் சிஎம்மாக இருக்கிற இந்த நேரத்தில் இந்த வாக்குறுதியை அளிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்குள்ள குடிசையில தமிழகமாக மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? சாத்தியக்கூறு இருக்கு?
நூறு சதவீதம் சாத்தியம்ன்றேன் நான்.
எதை வச்சு சொல்கிறீங்க சார்?
எதை வச்சு சொல்கிறேன்னா, திமுகவோட தொண்ணூத்தாறு ஆட்சியாக ரெண்டாயிரத்தி ஆறு ஆட்சியான்னு எனக்கு நினைவில்லை, தொண்ணூத்தாறு ஆட்சி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போல்லாம் வந்து அடிக்கடி வந்து ஸ்லம்ஸில் தீப்பத்திக்கும்,
அது கொளுத்துறாங்களா பற்றிக்கு தானே தெரியாது.
சொல்ல முடியாது.
ம்
அந்த தீவுத்திடலுக்கு பக்கத்துலலாம் அப்போ நிறைய குடியிருப்புகள் இருந்துச்சு. அது திடீர் நகரம் என்ன பேருன்னு தெரியல, தீவுத்திடலுக்கு எதிர்க்க வரும் அங்கே நிறைய குடிசை பகுதிகள் இருக்குது. இது போல் சென்னை நகரில் இருக்கக்கூடிய குடிசை பகுதிகளெல்லாம் அப்பப்போ தீ பற்றிக்கும். அப்போ வந்து கலைஞர் ஃபஸ்ட்டு கொண்டு வந்த திட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா வீடுகளுக்கும் கல்கூரைன்னு கொண்டு வந்தார். அஸ்பெஸ்டா ஷீட்டு, எல்லா வீடுக்கும் ஆஸ்பெஸ்டா ஷீட்டு போட்டார். எனக்கு தெரிஞ்சு குடிசை பகுதியில் தீப்பற்றி ஒரு நூறு குடிசை நூற்றம்பது குடிசை எரிஞ்சிருச்சுன்ற செய்தியை நான் கடந்த பதினைந்து வருஷமாக நான் கேள்விப்படல. இது சாத்தியமாச்சா இல்லையா?
எஸ்,
ஓகேவா? இன்னொன்று, நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டியும் குடிசை தூக்கிடுவாங்க. நீங்கள் சொல்கிற இந்த குடிசை இல்லாத தமிழகம்னு நீங்கள் சொல்கிறது கிராமத்தை விட்டுட்டு இந்த நகர்ப்புறங்களில் இந்த குப்பங்களில் வாழக்கூடிய மக்களை தான் நீங்கள் குறிப்பிட்டீங்கன்னு சொல்கிறேன். இப்போ என்ன இல்லை, ஒட்டு மொத்தமாக நீங்கள் சொல்ல முடியாது.
ஒட்டு மொத்தமாக
இப்போ நீங்கள் கிராமத்தில் இருக்கிறீங்க பஸ், நீங்களே போய் செட்டில் ஆகிட்டீங்க. உங்களுக்கு எனக்கு சம்மரில் எனக்கு இந்த குடிசையில் ஓலை வீட்டில் தான் இருக்கணும்னு பிடிச்சி நீங்கள் போட்டுக்கிறது நம்ம இந்த கேட்டகரிக்குள்ளே கொண்டு வர முடியாது. வசதி இல்லாமல் குடிசையில் இருக்கவனை பற்றி தான் நம்ம பேசணும்.
ஆ இதுதான் கேட்குறேன். ஏன்னா நாளை பின்ன முப்பத்தி ஒன்று வரைக்குமே அதை தாண்டி குடிசை இல்லைன்னு வச்சுக்கோங்க தமிழகத்தில்.
அதுதான்.
ஓகே, வாக்குறுதி நிறைவேற்றி நம்பலாம். இன்கேஸ் குடிசை இருந்துச்சுன்னா, அரசு எதுவுமே கரெக்டான ஆக்ஷன் எடுக்காமல் குடிசை இருந்துச்சுன்னா அதை அவங்க ஏதோ சுய விருப்பத்தின் பேரில் வச்சுருக்காங்கப்பா அப்படின்னு கவர்மெண்ட்டு ஜகா வாங்கிடக்கூடாதுல்ல, அந்த ஒரு நிலைமை வந்துருமா நான் கேட்குறேன்.
இல்லை இல்லை அந்த அளவுக்குலாம் போகாது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் அந்த அளவுக்கு இந்த மாதிரி யாருமே குடிசை இருக்க முடியாது. இன்னொன்று, நீங்கள் இப்போ இதில் எல்லாம் போனீங்கன்னா, நீங்கள் ரிசார்ட்ஸுக்கெல்லாம் போனீங்கன்னா குடிசையில் போய் தங்குவாங்க, விரும்புவாங்க. உங்களுக்கு தெரியல, நீங்கள் ஊட்டி சில அதை விட்டுருவோம், அந்த கேட்டகரியே வேண்டாம்.
அது சுய விருப்பம் பேரில் இது பண்ணாலும் பிரச்சனை இல்லை. ம்
மீதம் இதை என்னால் சாத்தியம்னு சொல்கிறேன். ஏன் வந்து இது உறுதியாக சாத்தியம்னு நான் சொல்கிறேன்னா, யார் யாருக்கெல்லாம் பட்டா இல்லையோ கொடுங்கன்ற முடிவுக்கு இந்த அரசாங்கம் வந்துருச்சு.
ம்
நான் இதை ஆஃபீஸர்ஸ் கிட்ட பேசிக்கிட்டு சொல்கிறேன். ஓகேவா? நீங்கள் அதுக்காக நீங்கள் போய் ஒரு இடத்துல ஆறு குடிந்து ஆறு மாதம் ஆகுது எனக்கு இந்த வீட்டுக்கு பட்டா கொடுங்கன்னு கேட்டால் கொடுக்குறதில்ல. அண்ட் இப்போ வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ரக்சரல் ரிஃபார்மை இந்த கவர்மெண்ட்டு பண்ணிகிட்ருக்கு. பூதான் மூமெண்ட்டுன்னு ஒரு மூமெண்ட் இருந்துச்சு. பூதான் மூமெண்ட்னா வினோபா பாவே வந்து உருவாக்கிய மூமெண்ட்டு. அதாவது எப்படி இது பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தமிழ்நாடு இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து நிலம் வச்சுருக்கவங்களும் சரி, இல்லாமல் அரசுக்கிட்ட இருக்கிற நிலமும் சரி, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு லேண்டு பேங்க் உருவாக்குறது.
ம்
ஓகேவா? இப்போ நீங்கள் திருச்சி போன்ற மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்க, அங்கே இருக்கக்கூடிய அரசு அது இதெல்லாம் சேர்த்திங்கன்னா ஒரு ஒரு ஐம்பது அறுபது ஏக்கர் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பூதான் மூமெண்ட்டோட நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அறுபது ஏக்கர் இருக்குது, இதை நிலமில்லாத ஏழை விவசாயிகளுக்கு பிரித்து கொடுங்க.
ஓகே.
இந்த மூமெண்ட்டு சுதந்திர போராட்ட காலத்தில் ஆரம்பித்து இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இது ஃபங்க்ஷனிங்காக இருக்குது. இப்போ இதில் என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, உங்களோட தாத்தாவுக்கு பூதான் மூமெண்ட்டில் பட்டா கொடுத்துருப்பாங்க. உங்கள் தாத்தா இறந்துடுறாரு. இன்றைக்கி நீங்கள் போய் சார் எங்கள் தாத்தா இறந்துட்டாரு, அந்த பட்டாவை என் பேருக்கு மாற்றி கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட் மாற்றி தராது. நீ திருப்பி பூதான் மூமெண்ட்டில் உனக்கு லேண்டு வேணும்னு ஃப்ரெஷ்ஷாக அப்ளை பண்ணு. சார் இல்லை எங்கள் தாத்தாவோட லேண்ட் சார், அது தாத்தா கொடுத்தது, அது செல்லாது, நீ ஃப்ரெஷ்ஷாக அப்ளை பண்ணுன்னா அவன் என்னைக்கு க்யூவில் நின்று என்னைக்கு வாங்குறது?
ஆ அவன் பையன் தான் திருப்பி வரணும், அவனை திருப்பி புதுசாக போடணும்.
அதுவும் கிடைக்குமாலாம் சொல்ல முடியாது. அப்போ அன்னைக்கு லேண்ட் இருந்துச்சு கொடுத்தாங்க, இன்னைக்கு லேண்டே இல்லைன்னா இதெல்லாம் மாற்றி அவரோட பேரன் தானே, ரெக்கார்டு சரியாக இருந்துச்சுன்னா குடுன்ட்டாங்க.
ம்
அப்புறம் இப்போது இதை இப்போ இந்த இந்த கண்ணகி நகர்லாம் இதெல்லாம் மாற்றினாங்கன்னு தெரியும்.
ம் ம்
இப்போது இந்த மாற்றப்பட்ட குடும்பத்தில் இரநூறு பேருக்கு தான் வீடு அலாட் ஆயிருந்துச்சு. இந்த இரநூறு பேருக்கு ஏன் அலாட் ஆச்சு, மற்றவங்களுக்கு ஏன் இல்லைன்னா, இந்த மீதம் உள்ள இரநூறு பேர் தவிர்த்த மீதம் உள்ளவர்கள் வந்து பின்னாளில் கூடி வந்தவர்கள். அரசு கணக்கெடுக்கும் போது இவங்களை கணக்கில் சேர்க்கல, அவங்களுக்கும் சேர்த்து இப்போ வீடு ஒதுக்கியாச்சா?
ஒதுக்குறாங்க.
இப்போது கூவம் நதிக்கரை ஓரம் ஸ்லம்மே இல்லாத மாதிரி பண்ணிட்டாங்களா?
ஒன்று ஒன்று இருக்குது,
ஒன் ஆர் டூருக்கு அதையும் காலி பண்ணிட்டாங்க. அது வந்து அரசாங்கம் குடிசைகளை ஒழிக்கணுன்ற நோக்கம் இல்லை, அதெல்லாம் கார்பரேட்டுக்கு வசதியாக பண்ணணும், இன்னொன்று இந்த கூவத்தெல்லாம் அகலப்படுத்தணும், இந்த மாதிரி வேரியஸ் ரீசன்ஸ் இருக்குது. அதை ரிமூவ் பண்ணிட்டாங்களா? இதெல்லாம் சாத்தியங்க. அரசாங்கம் நினச்சாங்கன்னா எவ்வளவோ இடங்கள் இருக்குது, உங்களுக்கு தெரியும். இப்போ தானேங்க வந்து புளியந்தோப்பில் இடம் ஒதுக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கண்ணகி நகர்லாம் எங்கே இருக்குன்னு தெரியுங்களா உங்களுக்கு? மெட்ராஸை விட்டு முப்பத்தஞ்சு நாற்பது கிலோமீட்ரு.
மிக அருகில்
இங்கே வந்து அவன் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கிறவனை கொண்டு போய் நீங்கள் நாற்பது கிலோமீட்டர் தள்ளி வச்சிங்கன்னா என்ன இருக்கும்? இன்றைக்கி அங்கேயே ஒரு ஊராக உருவாயிடுச்சு அது. கண்ணகி நகர், செம்மஞ்சேரிலாம் பார்த்தீங்கன்னா அங்கேயே ஸ்கூலு எல்லாத்தையுமே இதே பண்ணிட்டாங்க.
பூரா ஒரு வருஷம். எஸ்.
இன்றைக்கி ஓரளவுக்கு அதை பண்ண முடிஞ்சிச்சா? எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் முப்பது வருடங்களுக்கு மேலே சென்னையில் இருக்கேன். சென்னையில் நான் பார்த்த பல குப்பத்து பகுதிகள் இன்று இல்லை. இது எனக்கு நினைவு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறேன். நான் நான் இப்போது மாதவரம் பால்பண்ணையில் குடியிருந்தேன். அங்கேருந்து சென்னை முத்தையா செட்டியார், புரசவாக்கத்தில் உள்ள முத்தையா செட்டியார் பள்ளிக்கு படிக்கிறதுக்கு வருவேன். அங்கே இப்போ இந்த தேட்டர்ஸ்லாம் கூட எடுத்துட்டாங்க. பாலாஜி ஓட்டேரி பகுதி வழியாக பாலாஜி சரவணான்னு தேட்டர் இருக்கும்.
ம் ம் ம்
மேகலா தேட்டர் இருக்குல்ல, மேகலா தேட்டரில் பழைய எம்ஜிஆர் படம்லாம் ஓடும்.
ம்
அந்த மேகலா தேட்டரை ஒட்டிலாம் பார்த்தீங்கன்னா வரிசையாக வந்து நூற்றம்பது குடிசைகளுக்கு மேலே இருக்கும். இன்றைக்கி நீங்கள் போனீங்கன்னா ஒரு குடிசை கிடையாது, ஓகேவா? அது அந்த மக்கள் எங்கே போனாங்க என்னன்றாலும் தெரியாது. நீங்கள் அங்கே போனீங்கன்னா இன்றைக்கி அந்த குடிசை ஒரு காலத்தில் இருந்த இடமாட்டும் உங்களுக்கு சந்தேகம் வரும். அப்படி ஆயிடுச்சு அந்த இடம். அதே போல் மூலக்கடை, மாதவரம் மாதிரி பல பகுதியில் படித்து இது சாத்தியம் தான் சொல்கிறேன்.
சாத்தியம்தான். ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்குள்ளே இது சாத்தியம்தான்.
ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியம்.
Okay sir,
அதுக்கு முன்னாடி அதை சரி பண்ணி இருபத்தாறுக்கு முன்னாடி இதை சரி பண்ணிட முடியும்ன்ட்டு நான் நம்புகிறேன்.
சூப்பர். திமுக நீங்கள் விமர்சிச்சும் பேசுகிறீங்க, அவங்க நல்லது செய்கிறாங்கன்னா அதை ஆதரிச்சும் பேசுகிறீங்க, அதை வரவேற்கிறோம். இப்போ இந்த குடிசையற்ற தமிழகம் அப்படின்ற ஒரு திட்டத்தை கையில் எடுத்திருக்காங்களே தமிழக அரசு, இதை savukku shankar பார்வையிலேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல திட்டம்பா, ஆஹா இது வேலைக்கு ஆகாதுப்பா, இது ரெண்டுத்துல எதை சொல்லுவீங்க?
நல்ல திட்டம் தான் சொல்கிறேன், நல்ல திட்டம் தான் சொல்கிறேன்.
நல்ல திட்டம் தான்.
என்ன காரணம்னா, நீங்கள் என்ன தான் நம்ம வந்து கொழுப்புக்கு வந்து எனக்கு சம்மர் இல்லை ரிசார்ட்டுக்கு வேணும்னு சொல்லிட்டு குடிசை போட்டுக்கிறதுன்றது வேறு. பட் நார்மலாக இந்த குடிசைன்னு ஏன் இதை வந்து சொல்கிறேன்னா, அவர்களுக்கு வசதி இல்லை, கல்கூரை வீடு கட்டுவதற்கு வசதி இல்லை. நார்மலாக இருக்கும்போது நல்லாயிருக்கும். இன்னொன்று, இந்த கூரைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் கிராமங்களில் கூரையை மாற்றுறது நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓலையை வந்து மேலே கொஞ்சம் போடுவாங்க, இல்லைன்னா மாற்றுவாங்க. இந்த நகர்ப்புறங்களில் வந்து இவர்களுக்கு வந்து அந்த மாதிரி மாற்றுவதற்கு வசதி இல்லாதனால பல நேரங்களில் இது ஒழுக தொடங்கி விடுகிறது. இது எல்லாத்தையும் இவ்வளோ டீப்பாக ஆராய்ச்சி பண்ண வேணாங்க. ஏழைங்களுக்கு அரசாங்கம் உதவி பண்ணுறதுல என்னங்க தப்பு?
ஆ இதான் சவுக்கு சங்கர் பாணின்றது, அதை தான் சார் கேட்குறேன்.
அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க. ஏழைங்க, இந்த ஏழைங்களுக்கு உதவாத அரசாங்கம் எதுக்குன்ற. நீங்கள் நானும் ஓரளவுக்கு நம்ம சம்பாதிக்கிறோம், நமக்கு ஒன்றும் தேவையில்லை. எனக்கு சோத்துக்கு இல்லை, டெய்லி வந்து நூறுரூபா கூலியை வச்சு தான் நான் பொழப்ப ஓட்டுறேன் அப்படின்னு அவன் அவனால் ஹவுசிங் லோன்லாம் யோசிச்சு பார்க்க முடியுமா? அதனால தானே அவன் வந்து கூவாத்துக்கு பக்கத்தில் அவ்வளோ நாத்தத்துக்கு பக்கத்தில் உட்காந்து அவன் வாழ்க்கை நடத்துகிறான். நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நம்ம ஹோட்டலுக்கு போகிறோம், அங்கே ஏதாவது ஒரு சின்ன ஸ்மெல் இருந்துச்சுன்னா என்னப்பா இப்படி ஸ்மெல் இருக்கு, நாங்கள் சாப்பிட மாட்டேன்னு போகிறோம். அங்கேயே அவன் சமைச்சு சாப்பிட்றான் கூவத்து பக்கத்தில். அவனை கொண்டு போய் நீ பக்கத்தில் எங்கேயாவது ஒரு டீசெண்டான இடத்துல இருப்பான்னு சொல்கிறது நல்ல விஷயம் தானே.
வரவேற்கலாம்.
இதுக்கு இல்லாத அரசாங்கம் எதுக்குன்னு கேட்குறேன். செய்யட்டும்,
சூப்பர். இதை தான் சார் ப்ரைம் டைம் டிபேட்டில் போடணும்னு எதிர்பார்க்குறோம்.
அதுதான் அது பண்ணுறது இல்லைன்றான்.
அதுக்கு தான் இவ்வளோ தூரம் கேட்டேன் சார் உங்ககிட்ட. ஓகே.